வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது ஜேசிபி வண்டியில் எக்ஸ்ட்ரா மாடல் கொண்ட வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு விவரத்தையும் நம்ம முழுமையாக இன்னைக்கு வீடியோவில் பார்த்துடலாங்க. Naalayaudhayam சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கேட் 424B வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. எக்ஸ்ட்ரா மாடல் கொண்ட வண்டிங்க. 3 ஓனரில் வண்டி வச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்ன புஸ்ஸு, முன்னாடி பூம்னுடைய பின்ன புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டில் பூமில் வெளுக்கிற எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்ன புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்தி வந்தீங்கன்னாவே பின்ன புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடை நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட், அவுட்டர் த்ரெட் இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த JCB 3DX வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் ஜேசிபி கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க. JCB 3DX வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 25 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும் பொழுது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரட்டை தான் இருக்குதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்ஸு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு, பின்னாடி ஸ்டிக்கனுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில தான் மெயின்டெனன்ஸில் வச்சுட்டு இருக்காங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த JCB 3DX extra model கொண்ட வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.